ஒரு சமையலறை இருக்கும்போது அந்த உப்பை தூக்கி மேல வைக்காதுன்னு தான் சொல்லுவாங்க. சோ நீ இருக்க மூத்த மருமக, நீ வீட்டுக்கு மூத்த பொண்ணு, நீ இருக்க வேண்டிய இடத்துல உங்க அண்ணிங்க வந்துடக்கூடாது அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க.
ஆமா. ஆ ஆ அப்படின்னு சொல்றது உண்டு. ஆமா, ஆமா. அதனால பொதுவா வந்து எப்படின்னாமா, உப்பு வந்து அடுப்பு தட்டு மேல வைக்கலாம். இல்லைன்னா அடுப்பு கீழே நேரா சிலிண்டருக்கு பக்கத்துல வைக்கக்கூடாது.
சரி
அதனால சிலிண்டருக்கு பக்கத்துல அரிசியும் வைக்கக்கூடாது, உப்பும் வைக்கக்கூடாது. நடுவுல தண்ணி குடம், அதுக்கு பக்கத்துல அரிசி, அதுக்கு பக்கத்துல உப்பு. இப்படி வைக்கணுமா ஃபர்ஸ்ட் விஷயம்.
சரி. ம். அழகு.
கையில தான் எடுக்கணும். ஒரு சிலர் சொல்லுவாங்க, நான் ஒரு சில பதிவுகள் பார்த்திருக்கேன் சோசியல் மீடியால, கையில எடுக்கக்கூடாது அப்படிம்பாங்க. அது ராங். அது நம்ம டெய்லி டெய்லி கையை தொட்டு, அதாவது கையால உப்பை தொட்டு எடுக்கும்போது என்னன்னா நம்ம கைக்கு ஒரு ராசின்றது வரும். ராசின்னு வந்து இந்த கையால வந்து பாத்தீங்கன்னா விரைய செலவு அப்படின்றது நடக்காது.
சரி.
இந்த கையினால நம்ம காசு, ஹஸ்பண்ட் நம்ம கையில காசு கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம சேவ் பண்ணா அது நிறைய சேவிங்ஸ்ன்றது சேரும். அந்த மாதிரி கைக்கு அதிர்ஷ்டம் வரும். அதே மாதிரி சிவலிங்கத்தை தொட்டு யார் பூஜை பண்றாங்களோ அவங்க கைக்கு பயங்கர அதிர்ஷ்டம் வரும்.
வசதியே இல்லை எங்களுக்கு, வசதியெல்லாம் இல்லை.
ஆ
எங்க கிட்ட வந்து தங்க பொருள் வைக்கிறதுக்குலாம் வசதி இல்லை, வெள்ளி பொருள் வைக்கிறதுக்குலாம் வசதி இல்லை, ரொம்ப கஷ்டப்படுறோம்.
ம் ம் ம்
எங்கனால இதுதான் பண்ண முடியும், இல்லை சேஃப்டி இல்லை, நாங்க வச்சுட்டு போறோம், எங்க இந்த மாதிரி சேஃப்டியும் கிடையாது.
ம் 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 ம்
ஸோ அவங்க வந்து எந்த மாதிரி உப்பு ஜாடி வைக்கணும்? ஏன்னா ஏழ்மையில இருக்கிறவங்க வந்துட்டு அந்த பூட்டெல்லாம் ஈஸியா உடைச்சிடலாம். ஒரு உப்பு ஜாடி கூட தூக்கிட்டு அந்த ஒரு வெள்ளிக்காயின் கூட அவங்களுக்கு ரொம்ப பெரிய, ஒரு 100 ரூபாய் கூட இப்போ ஒரு பெரிய விஷயம் தான்.
கரெக்ட். ஆ ஆ ஆ ஆ Correct correct.
So அவங்க எப்படி அந்த வீட்டுல அந்த மகாலட்சுமி வாசம் வர்றதுக்கு உப்பு ஜாடியை பயன்படுத்தும். பக்தி நேயர்களுக்கு வணக்கம். மக்களை, நிறைய விஷயம் நீங்க கேட்டு தெரிஞ்சிட்டு இருக்கீங்க. இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா உப்பு. வீட்டுல உப்புங்கிறது ரொம்ப முக்கியமானது. அதுல kallu uppu, அதை எப்படி வைக்கணும், எங்க வைக்கணும்னு நிறைய பேர் தெரியாம சில பேர் அடுப்படியில மேல வச்சிருப்பாங்க, சில பேர் கீழே வச்சிருப்பாங்க, பிளாஸ்டிக்ல கொட்டி வச்சிருப்பாங்க, சில பேர் கவரோடயே வச்சு யூஸ் பண்ணுவாங்க. இதெல்லாம் வந்துட்டு முன்னோர்கள் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, வீட்டுல உப்பு வந்து 6 மணிக்கு மேல கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா உப்பை வச்சுதான் ஒரு வீடு எப்படி இருக்கும் அப்படிங்கிற விஷயம் சொல்லுவாங்க. அவங்களோட வசதியை பெருக்கி கொடுக்கறதே அந்த மகாலட்சுமி தான். அந்த மகாலட்சுமி எதுல இருந்து வருவாங்கன்னா உப்புல இருந்து தான் வருவாங்க அப்படிங்கிறத சொல்லுவாங்க. இந்த உப்பு ஜாடியை நம்ம எப்படி வைக்கணும், எந்த மாதிரி வைக்கணும், எந்த மாதிரி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து டாக்டர் தீபா அருளாளன் அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், உப்பு ஜாடி ரொம்ப முக்கியமானது. சமையல் அறையில ஒரு நல்ல விஷயம், வீட்டுல ஒரு அக்ஷய திதி அன்னைக்கு வந்துட்டு என்ன வாங்கணும் அப்படின்னு சொன்னா, போய் நீ வச்சிருக்க காசுல உப்பு வாங்கு அப்படிதான் சொல்லுவாங்க.
கரெக்ட்.
ஒரு நல்ல வீடு, ஒரு பால் காய்ச்சுற வீட்டுக்கு போறோம்னா என்ன கொண்டு போவோம்னா, தட்டு நிறைய உப்பும் ஒரு மஞ்சள் வச்சு பால் பாக்கெட் கொண்டு போவோம். வசதியான ஒரு பொண்ணு வயசுக்கு வந்துட்டாலும் வந்து சுகரு, உப்பு, மஞ்சள், உப்பு இல்லாத இடம் அப்படிங்கிற ஒரு விசேஷமே இருக்காது.
இருக்காது.
அதுல இன்னொரு விஷயம் இருக்கு, உப்பு இல்லாத பாண்டத்தை எடுத்து குப்பையில போடு அப்படின்னு சொல்லுவாங்க.
குப்பையில போடுவாங்க.
ஏன்னா உப்பு இருந்தாதான் அந்த ஒரு விஷயத்துக்கு இனிப்பாக இருந்தாலும் இனிப்பு செஞ்சா கூட அதுல 2 துளி உப்பு போடுவாங்க. இந்த மாதிரி உப்பு இல்லாம நம்ம எதுவுமே பண்றதுக்கு அப்பேற்பட்ட உப்பை தான் வந்துட்டு பெரியவங்களை என்ன சொல்லுவாங்க, வீட்டோட மகாலட்சுமி அப்படின்னு சொல்லுவாங்க. எவ்வளவு காசு கேட்டா கூட அந்த 6 மணிக்கு மேல ஹாஸ்பிட்டல் போவோம், கடைக்கு போவோம், கொடுத்து செலவு பண்ணிடுவாங்க. யாராவது உப்பு இல்ல கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு கேட்டா உப்பு கொடுக்க மாட்டாங்க, சொல்லிடுவாங்க 6 மணிக்கு மேல நாங்க கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிற விஷயமும் சொல்லிடுவாங்க.
கொடுக்க மாட்டாங்க. ம். ம். ம்.
அந்த உப்பு ஜாடி நிறைய பேர் ஜாடி யூஸ் பண்றதுல இப்ப மாடர்னா வரவும் வாங்கி வைக்கிறாங்க.
ம்.
இப்ப ட்ரெண்டிங் மாறினதுக்கு அப்புறம் பிளாஸ்டிக்ல வைக்கிறாங்க, அந்த கவரோட வைப்பாங்க. அந்த உப்பு ஜாடி பார்த்தாலே அலங்கோலமா இருக்கும், ஏனோ தானோன்னு இருக்கும்.
ம்.
இந்த உப்பு ஜாடி வைக்கிறதுக்குன்னு சரி நிறைய வரைமுறைகள் இருக்கும்.
ம்.
இப்படிதான் உப்பு ஜாடி வைக்கணும், இந்த இடத்துலதான் வைக்கணும். சில பேர் கீழே வச்சு குனிஞ்சு எடுப்பாங்க, சில பேர் மேல இருந்து இப்படி எடுப்பாங்க. சோ உப்பு ஜாடியை எங்க வைக்கணும், எந்த மாதிரி யூஸ் பண்ணணும், அதுதான் செல்வம். அந்த உப்பு ஜாடி எப்படி இருக்கு, ஒரு வீட்டோட அடுப்படியில போயிட்டு அந்த உப்பு எப்படி இருக்குன்னு பார்த்தா அவங்களோட வசதி எப்படி இருக்கு, அவங்களோட மனசு எப்படி இருக்கு, அவங்க குடும்பம் என்ன முறையில வளரும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லிடலாம்னு சொல்லுவாங்க.
கரெக்ட்.
சோ அந்த உப்பு ஜாடியை எப்படி வைக்கணும் மக்களுக்கு தெளிவா சொல்லுங்களேன்.
அம்மா ஆக்சுவலி நீங்க சொன்னது கரெக்ட். அதாவது உப்பு வந்து கடல்ல இருந்து வந்தது அப்படின்னால அதை மகாலட்சுமியினோட சுரூபமாவே தான் எல்லாரும் பாக்குறாங்க.
ம் ம்
அதாவது ஜென்ரலா என்ன சொல்லுவாங்கன்னா, விதை இல்லாமல் மண் இல்லாமல் விளையக்கூடியது உப்பு அப்படிம்பாங்க.
ஆமா ஆமா.
தண்ணியில உற்பத்தி ஆகி தண்ணியிலே கரையக்கூடியது, அதனால அது வந்து அதீத விசேஷமா.
ம் ம்
இப்போ வந்து பாருங்க, நம்ம எல்லாம் சால்ட் யூஸ் பண்றோம். அதுவும் எங்களை மாதிரி டாக்டர்ஸ்லாம் என்ன சொல்றோம், அயோடைஸ்டு சால்ட் யூஸ் பண்ணுங்க அப்படின்னு நானே நிறைய பேஷண்ட்ஸ்க்கு சொல்லுவேன்.
நிஜமா.
பட் இருந்தாலும் உப்புன்றது நாங்க சொல்றது அம்மா, இப்ப பேஷண்ட்ஸா வரும்போது அவங்களை kallu uppu வாங்குங்க இப்படி எல்லாம் பண்ணுங்கன்னா செய்ய மாட்டாங்க. அயோடைஸ்டு சால்ட் யூஸ் பண்ணுங்க, தைராய்டு இம்பேலன்ஸ் இருக்குன்னா அயோடைஸ் சால்ட் யூஸ் பண்ணுங்க அப்படின்றத சொல்லிடுவோம். இந்த kal uppuல வந்து பாத்தீங்கன்னா இப்ப அயோடின் கலந்த உப்பு நிறைய வருது.
ஆமா,
பட் இருந்தாலும் எந்த உப்புனாலும் மக்கள் வாங்கிக்கலாம். எப்படின்னாமா அந்த இயற்கையா கிடைக்கக்கூடிய கடல்ல இருந்து எடுக்கிறாங்க பாத்தீங்களா, பாத்தி கட்டி எடுக்கிறாங்க பாத்தீங்களா, அந்த உப்பளத்துல இருந்து வர்றது அந்த உப்புக்கு தான் பயங்கர விசேஷம்.
விசேஷம்.
ஆமா, ஏன்னா ப்ராசஸ்டு பண்ற உப்பு வந்து நாங்க சஜஸ்ட் பண்றது இல்லை ஸ்பிரிச்சுவலி, ஆன்மீக ரீதியா. எப்படின்னாமா அந்த உப்பை வந்து கவரோட வைக்கக்கூடாது, நீங்க சொல்ற மாதிரி பிளாஸ்டிக்ல வைக்கக்கூடாது. அதை எப்படி வைக்கணும்னா கீழே வைக்கக்கூடாது, ரொம்ப மேலே தூக்கி வைக்கக்கூடாது. இப்ப ஜென்ரலா என்ன சொல்லுவாங்கன்னா, ரொம்ப மேலே தூக்கி வைக்கிறது அப்படின்னா நம்ம பாட்டியெல்லாம் சொல்றதை கேட்டிருப்போம், அங்காளி பங்காளி உயர்ந்துருவாங்க, நம்ம தாழ்ந்துருவோம்.
அதான் இது வந்துட்டு நாத்தனார் இருப்பாங்க தெரியுமா, அப்பா இப்போ நம்ம கணவரோட தங்கச்சியோ கணவனோட உடனே சொல்லுவாங்க, அவர் நாத்தனாரை தூக்கி மேல வைக்காத, அவங்க உனக்கு கீழே தான் இருக்கணும் அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் பேசுவாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அப்படி சொல்லுவாங்க, பேசுவாங்க.
இந்த கிராமத்துல பார்த்தா வந்து நம்ம வீட்டுல இருக்க பெண்கள் வந்து நம்மளுக்கு அடுத்து நம்ம குடும்பத்துல நம்ம தான் பெரிய ஆளா இருக்கணும், நம்மளுக்கு அடுத்து இருக்கிறவங்க பெண் தானே, அவ உப்புங்கிறது பெண்ணு தானே அப்படிங்கிற ஒரு நிறைய விஷயம் எல்லாம் சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ம்.
நீங்க சொல்ற மாதிரியும், ஆமா நீங்க சொல்ற மாதிரியும் அங்காளி பங்காளி
ஓ, உங்க சைடு அப்படி சொல்லுவாங்க. அங்காளி பங்காளி உயர்ந்துருவாங்க, நம்ம தாழ்ந்துருவோம் அப்படின்னு எங்க ஊர் சைடு சொல்லுவாங்க.
அண்ணன் பொண்டாட்டி தம்பி பொண்டாட்டி இருந்தாலுமே ஒரு சமையலறை இருக்கும் போது அந்த உப்பை தூக்கி மேல வைக்காதுன்னு தான் சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆமா.
சோ நீ இருக்க மூத்த மருமக, நீ வீட்டுக்கு மூத்த பொண்ணு, நீ இருக்க வேண்டிய இடத்துல உங்க அண்ணிங்க வந்துடக்கூடாது அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க.
ஆ ஆ அப்படின்னு சொல்றது உண்டு. ஆமா ஆமா. அதனால பொதுவா வந்து எப்படின்னா உப்பு வந்து அடுப்பு தட்டு மேல வைக்கலாம், இல்லைன்னா அடுப்பு கீழே நேரா சிலிண்டருக்கு பக்கத்துல வைக்கக்கூடாது.
சரி
அதனால சிலிண்டருக்கு பக்கத்துல அரிசியும் வைக்கக்கூடாது, உப்பும் வைக்கக்கூடாது. நடுவுல தண்ணி கூட, அதுக்கு பக்கத்துல அரிசி, அதுக்கு பக்கத்துல உப்பு, இப்படி வைக்கணுமா ஃபர்ஸ்ட் விஷயம்.
சரி. ம்.
ரெண்டாவது உப்புக்கு வந்து பாத்தீங்கன்னா மண் சாடி, அந்த மண் பானை மாதிரி, அந்த குடுவை அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களாமா, அந்த மண் குடுவை மாதிரி.
ஜாடி,
அப்படி இல்லை பீங்கா, பீங்காவும் மண்ணு தான் நம்ம அந்த மாதிரி வைக்கணும்.
பீங்கான். ம்.
அதே மாதிரிமா உப்பு வந்து எவ்வளவு போடணும்னா ஒரு 3ல இருந்து 5 கிலோ உப்பு நம்ம வீட்டுல எப்பயுமே சேவிங்ஸ்ல இருக்கணும், ஸ்டோர் பண்ணி வைக்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா. ம் ம்.
நல்ல பெரிய ஜாடியாக வைக்கணும். அது ஒன்றும் ஆவறது இல்லம்மா. ஜென்ரலா வந்து பெரியவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு சில இடத்துல கஷ்டம் சொல்லுவாங்க, அதாவது உப்பு நெய் சாதம் கையில எடுக்கக்கூடாது அப்படிம்பாங்க. ஆனா kal uppu கையில தான் எடுக்கணும், கையில தான் எடுக்கணும்.
கையில தான் எடுக்கணும்.
காரணம் நம்ம சால்ட் என்ன கையில எடுக்காம ஸ்பூன்ல எடுக்கலாம். kal uppu லேடிஸ் வந்து சாப்பாடு செய்யறாங்க, வீட்டுல இருக்க இல்லத்தரசிகள் செய்யும் போது வந்து பாத்தீங்கன்னா டெய்லி கல்லுப்பை எடுக்க எடுக்க அவங்களுக்கு லட்சுமி கரம் நிறைய இருக்குமா.
ஆக்சுவலா kal uppu கையில எடுத்ததுன்னா அளவே தெரியும்.
ஆமா, கையில தான் எடுக்கணும்.
அளவே.
ஒரு சிலர் சொல்லுவாங்க, நான் ஒரு சில பதிவுகள் பார்த்திருக்கேன் சோசியல் மீடியால, கையில எடுக்கக்கூடாது அப்படிம்பாங்க.
ஆ.
அது ராங். அது நம்ம டெய்லி டெய்லி கையை தொட்டு, அதாவது கையால உப்பை தொட்டு எடுக்கும்போது என்ன நம்ம கைக்கு ஒரு ராசின்றது வரும்.
ஓகே.
அது எதனால நம்ம ஆக்சுவலி உப்பு மகாலட்சுமி வாசம் டெய்லி தொடுறதுனால ராசி. சிவ பூஜை டெய்லி பண்றவங்களுக்கும் கை ராசி வரும். பட்டை செடியை தொட்டா கூட அப்படியே என்ன சொல்லுவாங்க, பத்திக்கும் அப்படிம்பாங்க. நல்லா படிச்சுன்னு நல்லா அப்படியே பச்சை பசேல்னு வளர ஆரம்பிக்கும்.
ம் ம்.
அந்த உப்பை வந்துமா நம்ம டெய்லி டெய்லி வந்து பாத்தீங்கன்னா சாப்பாட்டுக்கு கையில எடுத்து தான் போடணும். என்ன ரீசன் நம்ம டெய்லி டெய்லி உப்பை தொடும்போது நம்ம கைக்கு ராசின்னு ஒண்ணு வரும்.
ஓ.
ராசின்னு ஒன்று வந்து இந்த கையால வந்து பாத்தீங்கன்னா விரைய செலவு அப்படின்றது நடக்காது.
சரி.
இந்த கையினால நம்ம காசு, ஹஸ்பண்ட் நம்ம கையில காசு கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம சேவ் பண்ணா அது நிறைய சேவிங்ஸ்ன்றது சேரும். அந்த மாதிரி கைக்கு அதிர்ஷ்டம் வரும். அதே மாதிரி சிவலிங்கத்தை தொட்டு யார் பூஜை பண்றாங்களோ அவங்க கைக்கு பயங்கர அதிர்ஷ்டம் வரும்.
ஓ.
இது ரெண்டும் வந்து பாத்தீங்கன்னா உலகத்துல வந்து ஒரு எழுதப்பட்ட விதி. யாரெல்லாம் டெய்லி ஈசனை தொடுறாங்களோ, சிவலிங்க சொரூபத்தை தொடுறாங்களோ அவங்க கைக்கு ஒரு உத்தமமான ராசி கிடைக்கும்.
ஓகே.
டெய்லி கல்லுப்பை தொடுறவங்களுக்கு ஒரு அதிபயங்கர ராசி கிடைக்கும்.
சூப்பர்.
அதனால நம்ம கல்லுப்பை கையில எடுத்து தான் போடணும், சரிங்களா? அது ஒரு மித்து, அதுக்கு நான் இங்க எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன். ரெண்டாவது வந்து பாருங்கம்மா, இந்த உப்பு ஜாடி நான் சொன்ன மாதிரி 3ல இருந்து 5 கிலோ உப்பு வந்து சேவ் பண்ணி வைக்கணும்.
ஆமா.
அந்த உப்பு கொட்டுறதுக்கு முன்னாடிமா அந்த ஜாடியை வந்து சுத்தமா புதுசு நம்ம வாங்கிட்டு வந்தாலுமா அதை கழுவிட்டு ஒரு சுத்தமான துணியில தொடச்சிட்டு அந்த உப்பு ஜாடிக்கு மேல மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதுக்கப்புறம் அது வந்து மண் குடுவையா இருந்தாலும் சரி, பீங்காங்கு ஜாடியா இருந்தாலும் சரி, அதுல என்ன பண்ணணும்னா பிளாஸ்டிக் வைக்கக்கூடாதும்மா, பிளாஸ்டிக் வைக்கக்கூடாது.
பிளாஸ்டிக்ல வைக்க கூடாது. பீங்கான், ஐ மீன் பீங்கான்னா கண்ணாடி பாட்டில்ல கூட வைக்கலாம்.
கண்ணாடி இல்லப்பா அது பீங்கான்னா அந்த
புரியுது புரியுது. இந்த கப்பு சாசர் எல்லாம் இருக்குல்ல, கப் அண்ட் சாசர் எல்லாம் இருக்குல்ல.
கப்பண்டி குடிக்கிறாங்கல்ல, அது கப்பன் சாசர், அந்த சாசர் அதுதான் பீங்கா.
ஆ. ம் ம் ம்.
ஸோ அதுல வந்து நம்ம என்ன பண்ணணும்னாமா, ஒரு மஞ்சள் கலர் துணி, நல்லா இவ்வளோ பெரிய துணி எடுத்துக்கணுமா.
ஓகே.
துணி எடுத்துட்டு கொட்டைப்பாக்கு இருக்குல்லம்மா, கொட்டைப்பாக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அது ரவுண்ட் ரவுண்டா இவ்வளவு பெருசு இருக்கும்.
ஆ, தெரியும் தெரியும் தெரியும். ஆ. ஆ.
அது வந்து 9 கொட்டைப்பாக்கு எடுத்துக்கணும்.
ம். ம்.
எதுக்கு இந்த கொட்டைப்பாக்கு எடுத்துக்கணும்னா அது வந்து சாக்ஷாத் இந்திராணியினோட அம்சமா.
ஆமா. ம்.
ஏன் அப்படின்னா அதாவது லக்குக்கு வந்து மகாலட்சுமி குபேரன் எப்படியோ அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்திராணி தாயாரும் அதீத வசதிக்கு அதிர்ஷ்டத்துக்கு ஒரு காடஸ் அவ.
ஓகே.
அவளோட வழிபாடு நிறைய பேருக்கு தெரியறது இல்ல. ஆனா பொதுவா இப்ப நாங்க வந்து நிறைய ரொம்ப ஏழ்மையில இருக்கோங்க, மகாலட்சுமியை பிரீத்தி பண்றதுன்றது கொஞ்சம் கஷ்டமா.
ம்.
அவளை ப்ளீஸ் பண்றது it's very difficult to please Mahalakshmi.
Okay.
ஆனா இந்திராணியை ப்ளீஸ் பண்றது ரொம்ப ஈஸி.
ஆ.
எப்படி அப்படின்னா இந்திராணிக்கு வந்து மக்களோட மக்களா மக்களோட நிறைய பழகணும், நிறைய பேர் அவளை கும்பிடணும் அப்படின்ற ஆசை உண்டு.
ம்.
அதே மாதிரிதான் மானசாதேவி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மானசாதேவி யாருன்னா பாம்பு, அந்த அதாவது நாகலோகத்தினோட ராணி அவ, விஷஹரான்னு சொல்லுவாங்க.
ஓகே.
ஈச வந்து அந்த நஞ்சை உண்டு படுத்துட்டு இருக்கும் போது ஆழகால விஷம் கடைவாங்க. அப்ப நஞ்சை உண்டு படுத்துட்டு இருக்கும் போது விஷத்தை எடுத்தவ வந்து பாத்தீங்கன்னா விஷஹரா இந்த மானசாதேவி.
ஆமா. சரி.
அதனால ஈசனுக்கு பொண்ணு அவ. அவளை பத்தி நம்ம ஒரு பதிவு போடலாம், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்.
பார்க்கலாம், கண்டிப்பா போடலாம்.
அவளோட வழிபாடு ரொம்ப உத்தமமான வழிபாடு.
அப்ப வாசுகியும் அங்க அந்த வாசுகி பாம்பு.
வாசுகி ஈசன் தலையில இருக்கிறது, வாசுகியோட தங்கச்சி தான் மானசாதேவி.
ஆ ஆ. மானசாதேவி. சரிம்மா.
ஈசன் கழுத்துல இருக்கிறது வாசுகி, ஈசன் தலையில இருக்கிறது காலன். இந்த மானசாதேவி வந்து பார்வதி வந்து அவளை சேர்த்தல, ஈசன் கூட சேர்த்தல, துரத்திடுவா.
சரி
அது ஒரு கதை, அது இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், அது சொல்றேன்.
சரி, கண்டிப்பா சொல்லுவோம். ஆ.
சோ அந்த மாதிரி பாத்தீங்கன்னா மானசாதேவிக்கும் இந்திராணிக்கும் மக்களோட மக்களா பழகணும்னு அதீத ஆசை.
ஆ.
அப்ப அந்த இந்திராணியை பிரீத்தி பண்றதுக்கு நம்ம பெருசா பூஜையெல்லாம் பண்ண வேண்டாம். 9 கொட்டைப்பாக்கு எடுத்து அந்த துணியில, ஒரு மஞ்சள் கலர் துணியில 9 கொட்டைப்பாக்கு வச்சிடணுமா.
வச்சு. ஆ ஆ.
வச்சுட்டு ஒரு சின்ன மூக்குத்தி, சின்ன தங்க மூக்குத்தி, ஒரு வெள்ளி காயின்.
தங்க மூக்குத்தி. ஆ ஆ.
இப்ப வெள்ளி காயின்லாம் நல்லா ரொம்ப சீப்பெல்லாம் கிடைக்குதுமா, 100 ரூபாய் 200 ரூபாய்லாம் கிடைக்குது.
விக்குது விக்குது. ஆமா, 100 ருபீஸ் தான். ஆ.
அந்த காயினை வச்சுட்டு அவ்வளவுதான் மூட்டை முடிச்சுட்டு அதை வந்து கொஞ்சோண்டு உப்பு போட்டுடணும். இவ்வளவு உப்பு கீழே போட்டுட்டு அதுக்கு மேல அதை வச்சுட்டு மேல ஃபுல்லா உப்பு வந்து கொட்டி வச்சிடணும்.
சரி.
கொட்டி வச்சுட்டு அந்த உப்பு சாடியை வந்து பிளெயின் அடுப்பு தட்டு மேல வைக்கக்கூடாதுமா, ஒரு தட்டு. அந்த தட்டு வந்து பாத்தீங்கன்னா மண் தட்டா இருந்தா விசேஷம். அந்த மண் தட்டுல ஒரு கீழே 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 பீங்கான் தட்டு இல்ல மண் தட்டு, அவங்கவுங்களோட டெக்கரேட்டிவ் ஐடியாவை பொறுத்து.
கீழே உப்புச்சாடி வைக்கிறதுக்கு கீழே. ஓகே, மண். ம்.
அதுக்கு அந்த மண் தட்டுக்கு மேல ஒரு வெள்ளி காயின், வெள்ளி காயின் வச்சு அதுக்கு மேல உப்பு ஜாடியை வச்சு நம்ம வச்சுட்டா போதும்மா.
ம்.
வேற எதுவுமே பண்ண வேணாம்.
ஓகே.
அதாவது நிறைய வழிபாடு, ஹார்ட் ஒர்க் எல்லாம் செய்வாங்க மகாலட்சுமி அட்ராக்ட் பண்றதுக்கு, குபேரன் அட்ராக்ட் பண்றதுக்கு. இந்த மாதிரி செய்யும்போது இந்திராணி அட்ராக்ட் ஆவா. இந்திராணி அட்ராக்ட் ஆனா ஒரு பெரிய விஷயம் இருக்குமா. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சும்மா நம்மளுக்கு காசு கிடைக்கும். இது சொன்னா மக்கள் நம்ப மாட்டாங்க, இது என்ன உருட்டுறாங்க இவங்க அப்படின்னா.
ஓ.
உண்மை அதுமா.
ஆ.
எத்தனையோ பேருக்கு நாங்க இந்திராணி வழிபாடு கொடுப்போம். அத்தனை பேரும் சொல்றது, மேடம் நாங்க வீடு வந்து ஒரு ரெண்டாவது ஃபிளாட்ஸ்மா, ஒரு ரீசெண்டா ஒரு 3 months முன்னாடி ஒரு கிளைண்ட் சொன்னாங்க, நாங்க வந்து ஃபிளாட்ல வந்து 3rd ஃப்ளோர்ல இருக்கோம் மேடம். அங்க வந்து குழந்தைங்க விளையாடுறதுக்கு காசு வர்றதுக்குலாம் இதுவே இல்லை, சான்ஸே இல்லை. அந்த ஃப்ளோர்லயே எங்களுது மட்டும்தான் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்கு. அங்க பாத்தீங்கன்னா 500 ரூபாய் நோட்டு இருந்துச்சு மேடம். நானும் யாருது யாருதுன்னு பாக்குறேன், யாருமே அங்க வரவே இல்லை. 500 ரூபாய் நோட்டு இருந்துச்சு அப்படின்னா. அந்த மாதிரி சும்மா வரும் காசு பஸ்ல சும்மா.
ம். ம்.
அந்த மாதிரி எத்தனையோ கிளைண்ட் சொல்லியிருக்காங்க. இது உண்மை, நம்மனாலும் நம்பாட்டியோ. அந்த மாதிரி இந்திராணிக்கு வந்து பாத்தீங்கன்னா லக்கு.
டக்குன்னு ஒரு பெரிய லக்கை கொடுப்பா. அந்த மாதிரி இந்திராணியை பிரீத்தி பண்ணா போதுமா. நம்ம வீட்டுல வந்து என்னன்னா நம்ம உழைக்கணும். பியாண்ட் this நம்ம வந்து நல்லா உழைச்சாதான் நம்ம கையில காசு நடமாட்டோன்றது இருக்கும்.
கையில காசு இருக்கும். ஆமா.
இப்ப ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன உழைச்சாலும் காசு நிக்காது பாத்தீங்களாமா, அது வந்து அவங்களுக்கு லக்கு இருக்காது.
ம் ம் ம்
அந்த மாதிரி ஒரு லக்கை கொண்டு வரக்கூடிய ஒரு சின்ன ஒரு ப்ரொசீஜர் தான் இந்த உப்பு.
ஓகே.
இன்னும் ஒரு சிலர் நல்லா சம்பாதிப்பாங்க, அது விரயமாயிட்டே இருக்கும், ஹாஸ்பிட்டல் விரயமா இருக்கும், இல்ல வந்து பிள்ளைங்க சும்மா தேவையில்லாம துணியில போடுவாங்க, ட்ரெஸ்ல போடுவாங்க, செப்பல்ல போடுவாங்க.
ம் ம்
இந்த மாதிரி தேவையில்லாத விரயம் நடக்காது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா குட் லக் அப்படின்றது இருக்கும். காசு வந்து அப்படியே சேவ் ஆகும் இந்த ஒரு சின்ன பரிகாரம் மூலியமா.
ஓகே ஓகே
காசு நம்மளுக்கு நிறைய வேணும் அப்படின்னா நம்ம நிறைய உழைக்கணும், இது உண்மைதான். ஆனா அட் the same time Indrani வழிபாட்டுல ஃப்ரீயா வந்து இது வரைக்கும் யாரும் லட்ச ரூபாய் ஃப்ரீயா வந்துச்சுன்னு சொன்னது இல்லம்மா. ஆனா 500 ரூபாய் வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க, 100 ரூபாய் வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மேடம் ஃபர்ஸ்ட் எல்லாம் வந்து வியாபாரம் பண்றவங்களாம் சொல்லுவாங்க, மேடம் ஃபர்ஸ்ட் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வியாபாரம்லாம் ரொம்ப ஆம வேகத்துல ஓடும், இப்பெல்லாம் பயங்கரமா ஓடுது மேடம், என்னன்னே தெரியல, அதே இடம் தான், நாங்க பெருசா அதே சாப்பாடு தான் செய்யறோம், எப்படின்னு தெரியல அப்படிம்பாங்க. இதெல்லாம் இந்திராணியனோட வழிபாடுக்கு ஒரு பெரிய பிளஸ்மா.
ஓகே ஓகே. இப்போ நீங்க சொன்னீங்க மேம், ஒரு பீங்கான் பாத்திரத்துல 9 கொட்டைப்பாக்கு வச்சு அதுல வந்துட்டு தங்க மூக்குத்தியோ தங்க காயினோ what ever தங்கத்துல ஏதோ ஒண்ணு வச்சு, சரி, தங்க மூக்குத்தி குட்டியா தங்க ஒரு குண்டுமணி தங்கம் வச்சு ஒரு வெள்ளி காயின் வச்சு உள்ள ஒரு மஞ்சள் துணியில கட்டி உள்ள போட்டு அதுக்கு மேல உப்பு போடணும்.
9 கொட்டைப்பாக்கு. காயின் எல்லாம் வைக்கிறதுக்கு பயப்படுவாங்கம்மா, அதனால ஒரு மூக்குத்தி வச்சா போதும். ஆமா, குட்டி மூக்குத்தி.
உப்பு ஜாடி வைக்கிறதுக்கு கீழே ஒரு மண் பாத்திரம், மண் தட்டோ ஏதோ ஒண்ணு வச்சு அதுல ஒரு வெள்ளி காயின் வச்சு வைக்கணும்னு சொல்லிட்டீங்க.
ஆமா.
வசதியே இல்லை எங்களுக்கு, வசதியெல்லாம் இல்லை எங்க கிட்ட வந்து தங்க பொருள் வைக்கிறதுக்குலாம் வசதி இல்லை, வெள்ளி பொருள் வைக்கிறதுக்குலாம் வசதி இல்லை, ரொம்ப கஷ்டப்படுறோம், எங்கனால இதுதான் பண்ண முடியும், இல்லை சேஃப்டி இல்லை, நாங்க வச்சுட்டு போறோம், எங்க இந்த மாதிரி சேஃப்டியும் கிடையாது.
ம் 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 ம்
ஸோ அவங்க வந்து எந்த மாதிரி உப்பு ஜாடி வைக்கணும்? ஏன்னா ஏழ்மையில இருக்கிறவங்க வந்துட்டு அந்த பூட்டெல்லாம் ஈஸியா உடைச்சிடலாம், ஒரு உப்பு ஜாடி கூட தூக்கிட்டு அந்த ஒரு வெள்ளிக்காயின் கூட அவங்களுக்கு ரொம்ப பெரிய, ஒரு 100 ரூபாய் கூட இப்போ ஒரு பெரிய விஷயம் தான்.
கரெக்ட். ஆ ஆ ஆ Correct correct.
So அவங்க எப்படி அந்த வீட்டுல அந்த மகாலட்சுமி வாசம் வர்றதுக்கு உப்பு ஜாடியை பயன்படுத்தணும்?
அவங்க எப்படி பண்ணலாம்னாமா, அதே மஞ்சள் துணியில 9 கொட்டைப்பாக்கு வாங்குற அளவுக்கு எல்லாராலையும் முடியும்.
எல்லாராலையும் முடியும்.
ஸோ அந்த 9 கொட்டைப்பாக்கு வச்சுக்கணும். விராலி மஞ்சள்னு சொல்லுவாங்க இல்லம்மா, அந்த விராலி மஞ்சள் 3 துண்டு வச்சுக்கணும்.
ம் 3.
3 துண்டு வச்சு முடியும்னா கொலுசுனோட அந்த சலங்கை இருக்கு பார்த்தீங்களா, அது வச்சுக்கலாம்.
ம்
அதை மட்டும் வச்சு கட்டிட்டு மஞ்சள் கலர் நூல் போட்டு கட்டி அதே வச்சிடணும். அதை நான் ஃபர்ஸ்ட் சொன்ன மெத்தடாலஜியை கட்டி வச்சிடணும்.
ம்
உப்பு வந்து ஒரு அரைவாசி குறையும் போதே திருப்பி வச்சு நிறச்சிக்கணும்.
ஓகே
திருப்பி வந்து அதை ஃபுல்ஃபில் பண்ணிக்கணும்.
ஓகே
ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்க, இல்லைங்க மேடம் உப்புக்கு ரொம்ப பழசாயிடுச்சு, 6 மாசம் ஆயிடுச்சு அப்படின் போது அதை எடுத்து இன்னும் ஒரு குட்டி குடுவையில போட்டுட்டு புதுசு வாங்கி இதே மெத்தடாலஜி நிரப்பணும்.
ஓகே ஓகே.
திருப்பி கிளீன் பண்ணிட்டு திருப்பி நிரப்பணும். எப்பயுமே உப்பு நிறைஞ்சு இருக்கணுமா வீட்டுல.
ஸோ உப்பு மட்டும் வீட்டில் நிறைஞ்சே இருக்கணும்.
செல்வம் அம்மா நிறைய விஷயம் நிறைஞ்சிருக்கணுமா. உப்பு, பால், தயிர், இது மூணும் நிறைஞ்சிருக்கணும்.
ம் ம் ம்
ஊறுகாய், இதெல்லாம் இருந்துச்சுன்னா மகாலட்சுமி குபேரனோட வாசம் நம்ம வீட்டுல நிறைஞ்சு இருக்கும் அப்படின்னு அர்த்தம்
ஓகே. ஸோ உப்புக்கு இவ்வளோ பெரிய விஷயம் இருக்கு, உப்பு தான் எல்லாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
இருக்கு.
ஸோ இனிமே இந்த காணொலி பார்த்துட்டு மக்கள் வந்து உப்பை வந்துட்டு ஒழுங்கா ஒரு பீங்கான் பாண்டத்துலயோ இல்லை ஒரு மண் ஜாடியிலையோ போட்டு வைப்பாங்க. நீங்க சொன்ன மாதிரி அந்த கொட்டைப்பாக்கு என்னென்ன பொருள் வச்சு வைக்கணுமோ அந்த மாதிரி அந்த வழிமுறையில வந்துட்டு அவங்க பண்ணி அவங்க செல்வமும் பெருகணும் இந்த காணொலி பார்த்து அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்டுக்கலாம். தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி.